Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is gonna be Luke six thirty-eight. Give and it shall be given to you. So இந்த verse வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுத்தோன்னா வந்து திருப்பி நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து அதோட டபுள் மடங்காக வந்து கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் அவங்களோட லைஃப்பில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா விஷயமே வந்து காட் அவங்கக்கிட்ட ஒன்று கொடுக்குறாங்கன்னா வந்து எனக்கு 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 அப்படின்னு தான் வந்து இருப்பாங்களே தவிர வந்து மற்றவங்களுக்கும் வந்து கொடுத்து நான் வந்து அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணணும், மற்றவங்களுக்குமே வந்து இதை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து செல்ஃபிஷாக வந்து இருப்பாங்க. ஆனால் காட் இந்த வேர்ஸில் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காரு, நம்ம வந்து நம்மளுக்கு கிடைக்கிற எல்லாத்தையுமே வந்து எல்லார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணணும். அப்படி ஷேர் பண்ணும்போது காட் அட் லாஸ்ட் வந்து நம்மளுக்குன்னு ஒரு கஷ்டம் இருக்கும் போது வந்து காட் வந்து நம்மளுக்கு டபுள் the amount ஒரு ஹாப்பினஸ் வந்து காட் வந்து கொடுப்பாரு. ஸோ இதனால் இனிமேல் நம்மளோட லைஃப்பில் நம்மளுக்கு என்ன இருந்தாலுமே வந்து சரி, நம்மளுக்குன்னு வந்து நம்ம வந்து ரொம்ப செல்ஃபிஷாக இருக்காமல் மற்றவங்களுக்கு வந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஹாப்பியாக வந்துருக்கணும். சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்துருக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா நீங்கள் ஏசப்பா நாங்கள் மற்றவங்களுக்கு வந்து கொடுத்தோம் ஏசப்பா, நீங்கள் எங்களுக்கு வந்து திருப்பி வந்து கொடுப்பீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா எங்களுக்குள்ளே இருக்க எங்களுக்குள்ளே ஏசப்பா எல்லாருக்குமே கொடுத்து வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு ஒரு சோலை வந்து கொடுங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.